Sivakarthikeyan கடைசியாக நடிச்சிருக்கக்கூடிய அமரன் திரைப்படம் மெகா ஹிட் ஆகி உலக அளவில் முந்நூற்றி ஐம்பது கோடி ரூபாய் வரைக்குமே வசூல் செஞ்சுது. சுதா கொங்கரா இயக்கத்தில் நடிச்சிட்டு வராரு. ஃபர்ஸ்ட் இந்த படத்துக்கு புறநானூறு அப்படின்ற பேர் வச்சிருந்தாங்க. அதுல சூர்யா ஹீரோவா நடிக்க இருந்தாரு. ஆனா சில காரணங்களால அவர் அந்த படத்துல இருந்து வெளியே வந்திருக்காரு. அதுக்கடுத்து சிவகார்த்திகேயன் அந்த படத்துக்காக உள்ள வந்திருக்காரு. இந்த படம் அவருடைய இருபத்தஞ்சாவது படம் அப்படின்றதும் குறிப்பிடத்தக்கதா இருக்கு. ஒரு டெலிவிஷன்ல ஆங்கரா இருந்து அதுல இருந்து ஹீரோவோட ஃப்ரெண்டா நடிச்சு அதுக்கப்புறமா ஹீரோ ஆகி இந்த அளவில் வளர்ந்திருக்கக்கூடிய சிவகார்த்திகேயனோட வளர்ச்சி இப்போ எந்த அளவுக்கு இருக்கு அப்படின்னா எக்கச்சக்கமான ஒரு வளர்ச்சியா இருக்கு. டாக்டர் டான் அப்படின்னு வரிசையா ரெண்டு திரைப்படங்கள் நூறு கோடி வரைக்குமே வசூல் செஞ்சிருந்துச்சு. அதுக்கடுத்ததான் நடித்த பிரின்ஸ் திரைப்படம் பெரிய அளவில் வெற்றி அடையாம தோல்வி அடைஞ்சிச்சு. அந்த சறுக்களை வச்சு சிவா இனிமே அவ்வளோதான், இதுக்கு மேலே பெருசாக வரமாட்டாரு அப்படின்னு எல்லாரும் சொல்லிட்டு இருந்த சமயத்தில் அந்த பேச்சுக்கு முற்றுப்புள்ளி வைக்கிற மாதிரி மாவீரன் திரைப்படம் அடிச்சு நொறுக்கி இருந்தாரு. மடோன் அஸ்வின் இயக்கியிருந்த அந்த படம் வேற லெவல் சூப்பர் ஹிட் ஆகியிருந்துச்சு. அதுக்கப்புறமா வந்த அயலான் திரைப்படம் கேப்டன் மில்லர் படத்தையே சம்பவம் செஞ்சிருந்துச்சு. சிவகார்த்திகேயனோட கெரியர்லயே அமரன் திரைப்படம் அப்படின்றது ஒரு முக்கியமான பங்கு இருக்கு. ராஜ்குமார் பெரியசாமி இயக்கத்துல கமல்ஹாசன் தயாரிப்புல உருவாகியிருந்த அமரன் திரைப்படத்துல எஸ்கேவுக்கு ஜோடியா சாய் பல்லவி நடிச்சிருந்தாங்க. மேஜர் முகுந்த் வரதராஜனோட வாழ்க்கைய மையமா வச்சு அந்த படம் உருவாகி இருந்துச்சு. அந்த படத்துக்கு ரசிகர்கள் எல்லாருமே ஏகபோக வரவேற்பை கொடுத்திருந்தாங்க. விமர்சன ரீதியாக மட்டும் கொண்டாடப்படாம படம் வசூல் ரீதியாகவுமே வேற லெவல் சக்கப்போடு போட்டிருக்கு. அதாவது அந்த படம் உலக அளவில் முந்நூற்றி ஐம்பது கோடி ரூபாய் வரைக்குமே வசூல் செஞ்சு சாதனையை படைச்சிருக்கு. இதுதான் சிவாவோட கெரியர்லேயே உச்சபட்சமான ஒரு வசூல் செஞ்ச படம். அமரன் படத்துக்கு சிவா மெனக்கெட்டு நடிச்சிருந்திருப்பாரு. இப்படி பல விதங்களில் இந்த படம் சூப்பர் அப்ளாஸ் அள்ளியதால சிவாவோட மார்க்கெட் சரசரன்னு பெரிய அளவில் உயர்ந்திருக்கு. அடுத்ததா அவர் ஏ ஆர் முருகதாஸோடையும் சிபி சக்கரவர்த்தியோடையும் வெங்கட் பிரபுவோடையும் ஒரு படத்துல பணியாற்றாராமா. இதுக்கிடையிலேயே சூரரை போற்று படத்தை இயக்கி மக்களுடைய கவனத்தை தன்னோட பக்கம் ஈர்த்திருந்த சுதா கொங்கரா சூர்யாவை வச்சு புறநானூறு அப்படின்ற படத்தை இயக்க இருந்தாங்க. ஆனா சில காரணங்களால அந்த படத்துல இருந்து சூர்யா விலகி இருக்காரு. அவருக்கு அடுத்ததா சுதாவுடைய பார்வை சிவா மேல விழுந்திருக்கு. இந்த படத்துல சிவகார்த்திகேயனோட ரவி மேனன், அதர்வா, ஸ்ரீலீலா உள்ளிட்டவங்களாம் நடிக்க இருக்காங்க. நிச்சயமா இந்த படமும் சிவாவோட கெரியர்ல முக்கியத்துவம் வாய்ந்த படமா இருக்கும் அப்படின்னு கருதப்படுது. அதோட ஷூட்டிங்கும் தொடங்கி மும்முரமா நடந்துட்டு வருது. இந்த சூழ்நிலையில படம் பத்தி புதிய தகவல் ஒன்று வெளியாகி இருக்கு. அதாவது இந்த படத்துக்கு முன்னதாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சு அப்படின்னு பேர் வைக்கப்பட்டதா இருந்துச்சாம். ஆனா இப்போ படத்துக்கு அந்த பேர் இல்ல, பராசக்தி அப்படின்ற பேர் வச்சிருக்கிறதாக தகவல் வெளியாகி இருக்கு.
ஏற்கனவே பராசக்தி அப்படின்னு பேர் வச்சிருந்த படத்தை தான் சிவாஜி கணேசன் அறிமுகமாகியிருந்தார். அந்த படம் தமிழ் சினிமாவோட போக்கையே மாற்றி வச்சிருந்துச்சு. அதனால அந்த சென்டிமெண்ட் படி இந்த பராசக்தியும் தாக்கத்தை ஏற்படுத்துமா அப்படின்றத பொறுத்திருந்து பார்க்கலாம். இது மாதிரியான சினிமா இன்ஃபர்மேஷனை தெரிஞ்சுக்கிறதுக்கு Tamil reports மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு இதை பற்றின உங்களுடைய கருத்தை கமெண்ட் செக்ஷனில் பதிவிட்டுருங்க. நன்றி.